Praise the Lord. ரோமர் பத்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். என்னவென்றால், கர்த்தராகிய இயேசுவை நீ உன் வாயினாலே அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று உன் இருதயத்திலே விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவாய். ஆமென். இந்த வசனத்திலே கூட ரட்சிக்கப்படாதவர்களுக்கு ரட்சிப்படையும்படிக்கான வழியையும் அதே போல ரட்சிக்கப்பட்டவர்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கிற வசனங்களாயும் இது இருக்கிறது. ஆமென். இந்த வசனத்தின் முதலாம் பகுதியிலே கூட என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்று பார்த்தோம்னா, கர்த்தராகிய இயேசுவை நீ உன் வாயினாலே அறிக்கையிட்டு. ஆமென். அதாவது நாம் எப்பொழுது ஒரு விஷயத்தை நம்முடைய வாயினாலே அறிக்கையிடுவோம் என்று பார்த்தோம்னா, நாம் முதலாவது அந்த விஷயத்தை முழு நிச்சயமாய் நம்ப வேண்டும். நாம் நம்புகிற எல்லா விஷயத்தை குறித்தும் நாம் அறிக்கையிட மாட்டோம். அதாவது மற்றவங்களிடத்தில் இதுதான் உண்மை என்று ஒரு ஸ்ட்ராங்காக சொல்ல மாட்டோம். ஆனால் எந்த ஒரு காரியத்தில் நமக்கு ஒரு முழு நிச்சயம் இருக்கிறதோ, இதுதான் உண்மை, இதுதான் சத்தியம் என்று நாம் எப்பொழுது ஒரு விஷயத்தை முழுமையாக நம்புகிறோமோ அப்பொழுது நாம் அறிக்கையிடுவோம். ஆமென். அதை குறித்து தான் இங்கே ஆண்டவர் சொல்கிறார், கர்த்தராகிய இயேசுவை நீ உன் வாயினாலே அறிக்கையிட்டு. ஆமென். அதாவது இன்றைக்கும் கூட ஜனங்கள் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஒரு நல்ல மனிதராக பார்க்கிறார்கள். இன்னும் சில பேர் அவரை ஒரு தீர்க்கதரிசியாகவும் பார்க்கிறார்கள். ஆனால் அவர்கள் எதை விசுவாசிக்கல என்று பார்த்தோம்னா, இயேசு கிறிஸ்துவே கர்த்தர் என்று அவர்கள் விசுவாசிக்கவில்லை. அவங்களுடைய பார்வையில இயேசு கிறிஸ்து என்பவர் ஒரு மனிதர்தான், அவர் தேவன் கிடையாது என்று அவர்கள் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். அவரே ஆண்டவர் என்ற விசுவாசம் அவர்களுக்குள்ளாக வரவில்லை. ஆனால் ரட்சிக்கப்படுகிற எல்லோரும் ஒரு விஷயத்தை நம்பி அறிக்கை செய்கிறார்கள். என்னவென்று பார்த்தோம்னா, இயேசுவே கர்த்தர் என்று. ஆமென். அதை தான் இந்த முதலாம் பகுதியில் பார்க்கிறோம். கர்த்தராகிய இயேசுவை நீ உன் வாயினாலே அறிக்கையிட்டு என்று. ஆமென். நாம் அவரை அறிக்கையிட வேண்டும். ஆமென். அதாவது முழு நிச்சயத்துடன் நாம் நம்ப வேண்டும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே கர்த்தர் என்று. அவர் மனிதராய் வந்தார், ஒரு தீர்க்கதரிசியாய் அவர் செயல்பட்டார். ஆனால் அவர் வெறும் மனிதர் கிடையாது, வெறும் தீர்க்கதரிசி கிடையாது, வெறும் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்கிறவர் மாத்திரம் கிடையாது. அவரே கர்த்தர். ஆமென். இந்த நம்பிக்கை என்பது நமக்குள் இருக்க வேண்டும். அதே போல இரண்டாம் பகுதியில் தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று உன் இருதயத்திலே விசுவாசி. ஆமென். அதாவது இரண்டாம் காரியம், நம்முடைய இருதயத்தில் நாம் விசுவாசிக்க வேண்டும். நம்முடைய தேவன், நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்கென்று இந்த உலகத்தில் வந்து நம்முடைய பாவங்களை அவர் மீது ஏற்றுக்கொண்டு நமக்காக சிலுவையில் மரித்தார் என்று. ஆமென். அவர் மரித்தார், மூன்றாம் நாளிலே உயிர்த்தெழுந்தார். ஆமென். நம்முடைய பாவங்களுக்காக அவர் மரித்தார். இப்பொழுது நம்மை நீதிமான்களாக்கி நம்மை அவரிடத்தில் கொண்டு சேர்க்கும்படியாக, நம்மை பரலோக ராஜ்யத்தில் சேர்க்கும்படியாக உயிர்த்தெழுந்தார். ஆமென். இந்த விஷயத்தை நாம் விசுவாசிக்க வேண்டும். ஆமென். வேதத்திலே கூட நாம் பார்க்கும் பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறைந்து கொலை செய்திட்ட பின்பு அவரை ஒரு கல்லறையில் வைத்திருந்தார்கள். ஆனால் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தேவனாலே உயிர்த்தெழுந்துட்ட பிறகு அவருடைய சரீரத்தை காவல் காத்து கொண்டிருந்த காவல் சேவகரில் சிலர் நகரத்துக்குள்ளே வந்து நடந்த யாவற்றையும் பிரதான ஆசாரியருக்கு அறிவித்தார்கள். இவர்கள் மூப்பரோடே கூடி வந்து ஆலோசனை பண்ணி சேவகருக்கு வேண்டிய பணத்தை கொடுத்து, நாங்கள் நித்திரை பண்ணுகையில் அவருடைய சீஷர்கள் ராத்திரியிலே வந்து அவரை களவாய் கொண்டு போய் விட்டார்கள் என்று சொல்லுங்கள். இது தேசாதிபதிக்கு கேள்வியானால் நாங்கள் அவரை சம்மதப்படுத்தி உங்களை தப்புவிப்போம் என்றார்கள். அவர்கள் பணத்தை வாங்கி கொண்டு தங்களுக்கு போதிக்கப்பட்டபடியே செய்தார்கள். இந்த பேச்சு யூதருக்குள்ளே இந்நாள் வரைக்கும் பிரசித்தமாய் இருக்கிறது. ஆமென். இன்னைக்கும் இந்த காரியம் பிரசித்தமாய் இருக்கிறது. என்னவென்றால், இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வந்தார், வந்துட்டு மரித்தார். ஆனால் அவர் உயிர் திரும்பவில்லை என்று. அவர் ஒரு மனிதராய் இந்த உலகத்தில் பிறந்து அநேக அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்தார். அவரை நாங்கள் ஒரு தீர்க்கதரிசியாய் பார்க்கிறோம். ஆனால் அவர் மரித்திட்ட பிறகு உயிர் தழவில்லை என்று இன்னமும் நம்மில் அநேகர் நம்பிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் இப்படிப்பட்ட தவறான போதனைகள் எதை காண்பிக்கிறது என்று பார்த்தோம்னா, நம்முடைய அவ்விசுவாசத்தை. நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களை அவர் மீது ஏற்றுக்கொண்டு அவர் சிலுவையில் பலியாக வேண்டும் என்பதற்காகவே பாவமில்லாத ஒரு மனிதராய் இந்த உலகத்தில் பிறந்தார். பிறந்துட்டு தேவன் குறித்திருந்த காலத்தில் அவர் நமக்கென்று நம்முடைய பாவங்களை அவர் மீது ஏற்றுக்கொண்டு சிலுவையிலும் பலியானார். ஆமென். இப்பொழுது நமக்கு தேவனிடத்தில் சேரக்கூடிய ஒரு வழியை அவர் திறந்து விட்டுட்டார். அதனாலே நாம் இப்பொழுது அவரிடத்தில் நெருங்கி இருக்கிறோம். ஆமென். அதே போல அவர் மரித்துட்டு மூன்றாம் நாளிலே உயிர்த்தெழுந்தார். எதற்கென்று பார்த்தோம்னா, சதா காலங்களிலும் நம்மோடு கூட இருப்பதற்கு. ஆகையால் அவர் மரித்தவர்களுக்கு மாத்திரம் தேவன் கிடையாது, ஜீவனுள்ளவர்களுக்கும் தேவனாய் இருக்கிறார். ஆமென். அதாவது இது நமக்கு ஒரு எக்ஸாம்பிள். நாமும் நம்முடைய பாவத்திற்கு மரித்து நீதிக்கு பிழைத்திருக்கும்போது தேவன் எப்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உயிர்த்தெழ வைத்தாரோ அதே போலதான் நம்மையும் ஆண்டவர் உயிர்த்தெழ வைப்பார். ஆமேன். ஆகையால் இந்த விசுவாசம், இந்த நம்பிக்கை என்பது ரொம்ப முக்கியம். அதனால் இந்த காரியத்தை நாம் செய்கிறோமா என்று நம்மை நாமே நிதானித்து பார்ப்போம். அப்படி வாழ ஆண்டவரிடத்தில் கிருபை கேட்போம். அவரே நமக்கு நம்பிக்கையை கொடுத்து நம்மை நடத்துவார். ஆமேன். அதனால் இந்த வார்த்தைகளை நம்முடைய இருதய பலகையில் எழுதி வைத்துக் கொள்வோம். என்னவென்றால், கர்த்தராகிய இயேசுவை நீ உன் வாயினாலே அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று உன் இருதயத்திலே விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவாய். ஆமேன். அதாவது இயேசு கிறிஸ்துவே நம்முடைய ஆண்டவர், அவரே நமக்கென்று பலியாகியிருக்கிறார். ஆகையால் நாமும் தாவீது ராஜா சொல்லுகிறது போல, கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று நாமும் தைரியத்துடனே சொல்வோம். சர்வ வல்லமையுள்ள தேவன் நம்முடைய பட்சத்தில் இருக்கும் பொழுது நாம் யாரை கண்டும் எதை கண்டும் பயப்பட வேண்டியதில்லை. அவரையே நாம் நம்புவோம். அவரை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் வெட்கப்படுவதில்லை என்று வேதம் சொல்லுகிறது. ஆமேன். ஆகையால் ஆண்டவரையே நாம் நம்புவோம். அவர் நம்மை வெட்கப்பட்டு போக விடமாட்டார். ஆமேன்.